அல்லேலூயா,
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஆவியானவரே, அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ராஜாவே, உம் கரத்தில் இந்த மணவாட்டி சபை விசுவாசிகள் அனைவரையும் ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஆவியானவரே, அவர்கள் மாவும் எண்ணெயும் வீட்டில் குறைவுபடாமல் நீர் பாதுகாத்துக் கொள்ளு ராஜா. அவங்க வருமானத்தை 30, 60, 100மாய் பெருகி தரும்படியாக ஜெபிக்கிற கர்த்தாவே, அவங்களுக்கு எந்த தீங்கும் வராமல் நீர் பாதுகாத்துக் கொள்ளு ராஜா. ஆவியான தேவனே, இயேசு அப்பா, உன் கரத்தில் அவங்களை ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிற ராஜா. நீர் கிருபையாய் நடத்துகிற தேவன் அப்பா. அப்பா இயேசு ராஜாவே, ஆவியானவரே, அதே மாதிரி சபையை உன் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. 4 திசைகளிலிருந்து ஜனங்கள் வந்து இங்கு சத்தியத்தை அறிந்து கொள்ள நீர் கிருபை பாராட்டும் ராஜா. ஆவியானவரே, அமுக்கி குலுக்கி அடியில் சரிந்து விழும்படி நான் கொடுக்கிறவர்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன் ராஜா. அவ்வாறே அவங்க கொடுக்க நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிற ராஜா. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஒரு பாடலை ஒரே ஒரு சரணம் மாத்திரம் பாடி நேரம் இல்லாத காரணத்தினாலே ஸ்தோத்திரம். எல்லாரும் கரங்களை தட்டி பாடுங்கள். உற்சாகமாய் கொடுக்கிறவங்களுக்கு கர்த்தர் பிரியமா இருக்கிறார். அல்லேலூயா. அருமையான நம்ம சகோதரர் பிரதர் சொன்னபடி ஆண்டவருக்கு கொடுக்கிற விஷயத்துல உற்சாகமா இருக்கணும். அதுதான் ஆண்டவருடைய கர்த்தருடைய விருப்பமா இருக்கிறது. நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதீர்கள். இப்படிப்பட்ட பலிகள் மீது தேவன் பிரியமா இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஒரு பாடலை பாடி நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம். தேவனே உம் வார்த்தையால் நான் இன்றும் வாழ்கிறேன். உந்தன் அன்பின் வார்த்தைகள் எந்தன் வாழ்வில் ஜீவனே. உந்தன் அன்பின் வார்த்தைகள் எந்தன் வாழ்வில் ஜீவனே. தேவனே உம் வார்த்தையால் நாள்தோறும் வாழ்கிறேன். உந்தன் அன்பின் வார்த்தைகள் எந்தன் வாழ்வில் ஜீவனே. உந்தன் அன்பின் வார்த்தைகள் எந்தன் வாழ்வில் ஜீவனே. சத்துரு எதிர்க்கையிலே தேவாவி பொழிய செய்தீர். கிறிஸ்து என் ஜீவன், மரணமே என் ஆதாயம். சத்துரு எதிர்க்கையிலே தேவாவி பொழிய செய்தீர். கிறிஸ்து என் ஜீவன், மரணமே என் ஆதாயம். உந்தன் அன்பின் வார்த்தைகள் எந்தன் வாழ்வில் ஜீவனே. உந்தன் அன்பின் வார்த்தைகள் எந்தன் வாழ்வில் ஜீவனே. தேவனே உம் வார்த்தையால் நாள்தோறும் வாழ்கிறேன். உந்தன் அன்பின் வார்த்தை.